இன்னைக்கு இந்த ஃப்ரிட்ஜ்ல முன்னொரு காலத்துல வச்சதுப்பா எதுக்கு இருக்கு, ஏன் இதெல்லாம் ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருக்கேன்னு தெரியாம கேக்குறதுக்கு ஆள் இல்லாம அது பாட்டுக்கு ஒரு மூலையில ஜாலியா இருந்துட்டு இருக்கும். அதை தான் இன்னைக்கு எடுத்து கிளறி பார்த்துட்டு இருந்தேன். ஒரு வாரத்துக்கு முன்னாடி வச்ச முட்டை குழம்பு, அப்புறம் பச்சையா வச்ச பூண்டு சட்னி, வதக்கி அரைச்சு வச்ச பூண்டு சட்னி, அப்புறம் கொஞ்சம் புளிச்ச மாவு, இதெல்லாம் தான் இருந்தது. இந்த சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் லைட்டா அந்த சட்டியில ஒட்டிட்டு இருக்கும்ல, அதை எடுத்து வச்சுட்டா நாளைக்கு தோசைக்கு இட்லிக்கு ஆகுமேன்னு எடுத்து வைக்கிறது. ஆனா அதுதான் இத்தனை நாள் ஃப்ரிட்ஜ்ல ஸ்டோர் ஆயிட்டு அப்படியே இருக்கும். அடுத்த நாளைக்கு யூஸ் ஆகும்னு எடுத்து வச்சுட்டா அடுத்து அப்படியே மறந்துட வேண்டியது. அதுக்கப்புறமா ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு எடுத்து பார்த்துட்டு ஐயோ இதை வேஸ்ட் பண்ணிட்டோமேன்னு சுத்தி புலம்பிட்டு தெரிய வேண்டியது. எப்படித்தானோ தெரியல. எல்லாம் எடுத்து கிளியர் பண்ணி முடிச்சுட்டு லஞ்ச் தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். உருளைக்கிழங்கு வறுவலும் லெமன் சாதமும். இந்த காம்போ எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த லெமன் சாதம் பார்க்க ஈஸியா தான் இருக்கும். ஆனா அது டேஸ்ட் என்னமோ எனக்கு எப்ப பார்த்தாலும் ஒரு மாதிரி கசப்பா தான் வரும். லாஸ்ட் டைம் ஊருக்கு போனப்ப என்னோட நாத்தனார் ஒரு டிப்ஸ் சொல்லி கொடுத்தாங்க, அதை தான் ஃபாலோ பண்றேன். சூப்பரா இருக்கு. லெமன் ஜூஸ் கூட கொஞ்சமா தண்ணி, மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தாளிப்பு கூட சேர்த்து ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ்ல ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சாதம் கூட கிளறினா சூப்பரான லெமன் சாதம் ரெடி.